நீங்கள் எவ்வளோ நாள் வந்து அந்த அலோபதி மெடிசன்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க ட்ரீட்மெண்ட்டில்?
சார், எனக்கு வந்து 21க்கு அப்புறம் வந்து ஃபால் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிச்சு சார்.
ஓகே.
சொல்லாமல் தெரியல, வேக்சினேஷனுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஃபால் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிச்சு.
ம் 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 okay okay
அது என்ன எதனாலன்னு தெரில. அப்புறம் பாடி ஹீட் நார்மலாகவே ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு நார்மலாகவே ஹீட் பாடிங்கிறதுனால பாடி ஹேர் ஃபால் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு.
okay ம் ம் ஓகே.
ஸோ அது எப்படின்னா ஒரு கொத்து கொத்தா விழுகிற மாதிரி இருக்கும் நமக்கு, ஒரு 20 30 அந்த மாதிரி.
ம் ம் ம்
எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு, என்ன இவ்வளோ ஹேர் ஃபால் ஆகுது, எது ரீசன் கண்டுபிடிக்கவே தெரில எனக்கு.
ம் ம்
எனக்கு ரீசனே என்னன்னு தெரில. அவங்க கிட்ட போனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மினாக்சிடில் யூஸ் பண்ணுங்க, இது நார்மல் தான், ஒரு நாளைக்கு 100 ஹேர்ஸ் ஃபால் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நார்மல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே.
எனக்கு புரியல, 100 ஹேர்ஸுங்கிறது ஒரு நாளைக்குன்னா நம்ம அது அது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் எனக்கு வந்து ஓப்பனாக சொல்லணும்னா ஃபஸ்ட்டு நான் நம்பலை Dr.
ம். ஆமாம்.
Herbal வந்து இந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்க.
ம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து ஆயில் வந்து நமக்கு தெரியும், நிறைய பேர் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த ஆயில் அந்த ஆயில்னு சொல்கிறாங்க. நம்ம எதை நம்பி போகிறது? நான் என்ன முடிவு பண்ணால், லாஸ்ட் சான்ஸாக நம்ம வந்து Dr. Herbal try பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து விட்டுருவோம், என்ன நடக்கும் நடக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு.
ஓகே. என்ன போனாலும் பரவாயில்ல.
ஏன்னா சார் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இதுக்கே வந்து நிறையா அமௌண்ட் செலவு பண்ணியிருப்பேன் சார்.
Okay
நான் டோட்டலாகவே ஸ்பெண்டிங் ரொம்ப ஜாஸ்தி, ஆல்மோஸ்ட்டாக 5 இயர்ஸ் சார்.
okay okay. Almost 5 years நிறைய செலவு.
ஆக்சுவலாக ரொம்ப நிறைய ட்ரை பண்ணி பார்த்தா ஒன்றுமே ஒர்க் ஆகலை. நான் இப்போ Dr. Herbal வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ஓகே.